ஈவினிங் டைமில் டீக்கு எடுத்துக்க பர்ஃபெக்டான ஸ்நாக்ஸ் ரெசிபினா இதை விட பெஸ்ட்டு எதுவுமே கிடையாது. என்னோடய ஃபேவரட் பக்கோடா நம்ம வீட்டு செஃப் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் பெரிய சைஸில் 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சைஸில் எடுத்திங்கன்னா 5 வெங்காயம் எடுத்துகிட்டு தோலை உரிச்சிட்டு நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் மீடியம் சைஸ் ஸ்லைஸாக வெங்காயத்தை வெட்டி எடுத்துக்கோங்க. சிறிதளவுக்கு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலையை ஃபைன் சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பக்கோடாவுக்கு டேஸ்ட்டு கொடுக்க போகிறது நம்ம ஆட் பண்ண போகிற மசாலா தான். கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. உரப்புக்காக ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பொடி சிறிதளவு, கரம் மசாலா பொடி சிறிதளவு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு கிறிஸ்பினஸ் கொடுக்க போகிறது நம்ம ஆட் பண்ண போகிற கடலை மாவும் அரிசி மாவும் தான். ஒரு பங்கு அளவுக்கு அரிசி மாவு எடுத்திங்கன்னா 2 பங்கு அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. கிறிஸ்பினஸ் வந்து ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். மேலே இருக்க கோட்டிங் வந்து இன்னும் கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சிலருக்கு வந்து இதோட மேலே உள்ள கோட்டிங் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் உங்கள் தேவைக்கு தகுந்தாற் போல் கடலை மாவு அரிசி மாவை அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேர்த்து தண்ணி சேர்த்துறாதீங்க, நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வெங்காயத்துலேருந்தே தண்ணீர் விட்டு வரும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பேட்டர் மிக்ஸ் பண்ணும்போது ஆயில் சூடு பண்ண வச்சுருந்தேன். ஆயிலில் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர வரைக்கும் பொரித்து எடுத்திங்கன்னா crispy and tasty evening snacks ready. Try பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பாய்.